வணக்கம், NALANDHA HINDI VIDHYALAYA. எளிமையான முறையில் எவ்வாறு சமஸ்கிருதம் கற்கலாம் அப்படின்னு தான் இந்த பதிவுக்க போகிறோம். எப்படி தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா மூலமாக நம்ம ஹிந்தி கற்றுக்குறோமோ அதே மாதிரி சம்ஸ்கிருத பாரதி மூலமாக நம்ம சமஸ்கிருதம் எளிமையான முறையில் கற்றுக்கொள்ளலாம். சமஸ்கிருதம் நமது நாட்டின் தொன்மையான மொழி அப்படின்னு நம்ம ஏற்கனவே நமக்கு தெரியும். அந்த மொழியை நம்ம எவ்வாறெல்லாம் கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு தான் இதில் பார்க்க போகிறோம். எப்படி தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபாவில் நமக்கு 6 மாதத்திற்கு ஒரு முறை தேர்வுகள் வைக்கிறாங்களோ அதே மாதிரி சம்ஸ்கிருத பாரதிலையும் 6 மாதத்திற்கு ஒரு முறை தேர்வுகள் வைக்கிறாங்க. இதில் என்னென்ன படிநிலைகள் இருக்குது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இதில் எப்படியெல்லாம் நம்ம கற்றுக்கலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதை வந்து நீங்கள் அடுத்தடுத்து வர்ற வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தன்யவாத்.